உடல்நலம் குன்றிய மாற்றுத்திறனாளி மகளை கருணை கொலை செய்யக்கோரி அவரது தாய் சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையைச் சேர்ந்த மருதப்பன் ராஜேஸ்வரி தம்பதியரின் மகள் கோகிலா மாற்றுத்திறனாளியான இவர் மன வளர்ச்சி குன்றிய நிலையில் கடந்த 21 ஆண்டுகளாக சிரமத்திற்கு ஆளாகி வருகிறார். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு மருதப்பன் இறந்துவிட்டதால் கடும் இன்னலுக்கு இடையே கோகிலாவை அவரது தாய் ராஜேஸ்வரி பராமரித்து வருகிறார். கோகிலாவுக்கு அரசு வழங்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவித்தொகை 1500 ரூபாய் மற்றும் உறவினர்கள் வழங்கும் பணத்தை வைத்து பிழைப்பு நடித்து வருகிறார் ராஜேஸ்வரி. இந்நிலையில் தமது மகளை கருணை கொலை செய்ய கோரி மாவட்ட ஆட்சியரிடம் ராஜேஸ்வரி மனு அளித்துள்ளார். பலமுறை வலியுறுத்தியும் தங்களுக்கு போதிய உதவிகளை அதிகாரிகள் செய்யவில்லை என ராஜேஸ்வரி வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
1500 ரூபா வருது, ஒன்றும் பத்துதில்ல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாப்பாடு கூட கஷ்டமாக இருக்குது. எங்கள் வீட்டுக்காரர் 4 வருஷத்துக்கு முன்னாடி இறந்து போயிட்டாங்க. அதோடு இந்த பிள்ளைய வச்சுக்கிட்டு எனக்கு பார்த்துக்கிட்டு இந்த பிள்ளைக்கு 20 வயசாகுது, என்னால் தூக்க வைக்க என்னால் முடியல. என் மகளுக்கும் கருணை கொலை செய்யிருக்காண்டி கலெக்டரை பார்த்து கொடுத்துருக்கு. எனக்கு வேறு ஒன்றும் வழி இல்லை.